ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க? என்னங்க இது எல்லாமே இப்போ ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இங்கே நடக்கிறது எல்லாமே அப்படி தானே இருக்குது. நம்ம கூட உயிரோடு தான் வந்துட்டு அந்த ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தால் அங்கே நடந்ததே வேறு. அங்கே இருக்கிறவ சுடர். அதனால் எல்லாருக்குமே பெரிய குழப்பம் இப்போ இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் இல்லை ஒரு கட்டத்தில் எப்படியாப்பட்ட மனசு வந்து கோளாறாக இருந்தாலும் சரி, பழசை மறந்தவங்களா இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் அவங்க பிறந்ததுலேருந்து யார் யாரை பார்த்துருக்காங்களோ அவங்கள பார்த்தா கண்டிப்பாக ஒரு விஷயமாச்சும் ஞாபகம் வரும். அந்த மாதிரி இந்த சுடருக்கு எதுவுமே ஞாபகமே வரல. அவள் பெத்த பொண்ணு கூடவா ஞாபகம் இருக்காது? இந்த உலகத்தில் யார் வேணால் எதை வேணாலும் மறக்கலாம். ஆனால் பெத்த புள்ள அவள் பத்து மாதம் சுமந்து இந்த குழந்தைக்காக உயிரை விட்டு உயிரோடு வந்திருக்காங்களா, அந்த சுகப்பிரசவமோ எந்த பிரசவமோ எதுவாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு குழந்தைய பெற்று எடுத்தவங்க எப்படி அந்த குழந்தைய மறப்பாங்க? கண்டிப்பாக இவன் மனசாட்சி இல்லாதவ அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணிடுறாங்க. ஏன்னா இப்போ அந்த கதிரேசன் வந்துக்கிட்டு அந்த ரேணுகாவா நடிச்சிட்டு இருக்க அந்த சுடரை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாரு. இப்போ அன்னபூர்ணியமா பயங்கரமாக விளாசி எடுக்கிறாங்க. இவ மனுஷியே இல்லை தெரியுமா? ஏன்னா இவ வயிற்றுக்கு மட்டும் புல் பண்ணிக்கினா போதும்னு நினைக்கிறா. ஆனால் அந்த வெண்பா குட்டியை கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே கிடையாது. என்னதான் இருந்தாலும் அவள் பெத்த புள்ள, அவள் சாப்பிட்டாளா, அவள் தூங்கினாளா, அவளை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணலாம், அந்த மாதிரி எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இருக்காது. பத்து மாதம் சொந்த எடுத்ததே அவளுக்கு ஞாபகம் இல்லை. இவன் எங்கேருந்து அதெல்லாம் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளாசி எடுக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கதிரேசன் சார், நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க சொல்லுங்கள்? என் பொண்ணோட சந்தோஷத்துக்கு எடுக்கிறதுக்காவா? உங்கள் பொண்ணோட சந்தோஷமாக நீங்கள் இருக்கணும்னா நீங்கள் உங்கள் வீட்டில் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க? முக்கியமாக என் பொண்ணை வாழ விடாமல் பண்ணுறீங்க. உங்களுக்கே இதெல்லாம் மனசாட்சிக்கு விரோதமாக இருக்கா இல்லை நல்லா இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் பொண்ணு வந்து இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப என் பொண்ணு அந்த மாதிரி மனநல சரியில்லாத இருந்தால் நான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கவே மாட்டேங்க. நான் என் கூடயே வச்சு என் பொண்ணை பத்திரமா பார்த்துருந்துப்பேன். அவளுக்கு சுயநினைவு வந்ததுக்கு அப்புறமா தான் அவள் என்ன நினைக்கிறா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எது ஒரு முடிவு எடுத்திருப்பேன். அதை விட்டுட்டு உங்களை மாதிரி நான் நடிப்பெல்லாம் நடிச்சுருக்க மாட்டேன். எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கு மாதிரி எங்கள் வீட்டை விட்டு கிளம்புங்க, இல்லைன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன் அப்படின்னா சொல்லுங்கம்மா சொல்லுங்கள், நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன் சொல்லுங்கன்றேன். என்ன நீங்கள் எப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவீங்கன்னு நானும் வெயிட் பண்ணிருக்கிறேன். அப்போ தானே என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். என் பொண்ணே இங்கே இருக்கா, அவள் பொண்ணு இல்லாதனால தான் அவளுக்கு சுயநினைவு வரல. அதனால் நான் கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு என் பேத்தியும் என் மருமகனையும் என் வீட்டுக்கு கூட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துக்கிட்டு சொல்ல, ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு ரேணுகா பேசிட்டு இருக்கா. என்னடா இது என் பொண்ணுக்கு பழசா ஞாபகம் வந்துச்சுன்னு பார்த்தா, இல்லைப்பா என்னால் என் பொண்ணும் சரி என் புருஷனும் சரி ஜெயிலுக்கு போகிறதையோ இல்லை போலீஸ்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறதையோ என்னால் பார்க்க முடியாது, தயவு செஞ்சு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அம்மா ரேணுகா உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துச்சாம்மா என் தங்கமே, இதுக்காக தான் நான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அன்னபூர்ணியம்மா உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா, என் பொண்ணுக்கு எப்படியும் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா இப்போ உனக்கு ஞாபகம் வந்துச்சுல, இப்போ நீ சொல்லு, உன்னுடைய சுயநினைவோட உன் பொண்ணும் உன் புருஷனும் உன் கூட வரணும்னு நினைக்கிறியா இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஆமாம் அவங்க ரெண்டு பேரும் என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொலின்னு போட்டு உடைச்சிட்றோம். அடிப்பாவி ஒரு செகண்ட் எப்படி உனக்கு எல்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாம் சொத்து தான். இந்த சொத்துக்காக அவள் அந்த சுயநினைவு வந்த மாதிரி நடித்தா மட்டும்தான், விஜய் கூடயும் வெண்பா கூட இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் அந்த சொத்து மொத்தம் அவளுக்கு வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொத்து மொத்தமே இப்போ வெண்பா பேரில் இருக்குது. அதனால் வெண்பா மனசு வைக்காமல் இவளுக்கு அந்த சொத்துல நையா பைசா கூட வராது இல்லையா? அதனால் இப்போ நடிக்க ஆரம்பிச்சுட்டா. ஏற்கனவே நடிக்கிறதுக்கு தான் வந்தா, இப்போ முழுசாவே அந்த கேரக்டராகவே மாறிட்டா பார்த்துக்கோங்களேன். என்னடி டே இப்படிலாம் நடிக்கிற சாமி, நாங்களாம் இந்த மாதிரி நடிச்சிருந்தீங்கன்னா பயங்கரமாக எங்கெங்கேயோ போயிட்டுவோங்க, இந்த மாதிரி நடிப்பில் அசத்தி தள்ளுறியே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு பக்கம் மல்லிக்கும் சரி விஜய்க்கும் சரி கோவம் வருது. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்கக்கிட்ட எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, இவர் ரேணுகா இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக. அதனால எல்லாரும் பொறுமையாக தான் இருந்தாகணும். ஏன்னா நம்ம பாட்டுக்கு நாம ஏதாச்சும் பண்ணி விட்டோம்னா பின்னாடி மாட்டின்னு முழிக்கிறது யாரு? அதனால போலீஸு அப்படின்னு வர்றப்ப கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதனால இவளும் பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடிப்பு நடிச்சுங்கிறா. ஏன்டி இப்படியெல்லாம் நடிச்சுங்கிற அப்படின்னு பார்த்தா அந்த சொத்து மொத்தம் அவள் கைக்கு வர்ற வரையும் அவர் நடிக்கிறத விடவே மாட்டா. இப்போ வந்து வெண்பா மேலே பாசம் இருக்கிற மாதிரி நடிப்பா நடிச்சு தள்ளுறா. அவளுக்கு காலையில் எழுந்ததும் குளிக்க வைக்கிறது, அவளுக்கு சாப்பாடு செஞ்சு ஊட்டுறது, ஸ்கூலுக்கு அனுப்புறதுன்னு சொல்லிட்டு இதான் பண்ணுறான்னு இல்லை, இப்போதான் நடிக்கிறதுக்கு முழுசாக ஆரம்பிச்சிருக்கா. ஆனாலும் வெண்பாக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லை அந்த சுடர் மேலே. ஏன்னா அந்த சுடர் வந்து நடிக்கிறதுக்காக தான் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. இனிமேலும் அவளை நம்பினு இருந்தா கண்டிப்பாக ஒன்றுத்துக்கும் உதவாது, எல்லாருமே நாசமாக தான் போக போகிறாங்க. ஏன்னா அவள் சொல்கிற பொய்யை கேட்டு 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 எல்லாருக்கும் காதே புளிச்சு போச்சு. எப்போ பார்த்தாலும் மல்லி கூட தான் இருப்பேன் மல்லி கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பொய் சொன்னா. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, இந்த சொத்துக்காக நான் விஜய் கூட வெண்பா கூட தான் இருக்கேன்னு உடனே மாற்றி பேசிட்டா. அதுவும் இல்லாமல் பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லிட்டா. இது எல்லாமே எவ்வளோ பெரிய நடிப்பு பார்த்தீங்களா. ஆனாலும் வெண்பாக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லை. இவளை வந்து தாயாக நினைக்கிறதுக்கு அவளுக்கு மனசே வரல. ஏன்னா அவள் இத்தனை வருஷமா எங்கே போயிருந்தா, இத்தனை நாளாக என்னை எங்கே விட்டுட்டு போயிருந்தா. அவள் என்னதான் சுயநினைவு இல்லாமல் இருந்தாலும் அவள் பெத்த குழந்தைய பார்க்கறதுக்காக வந்திருக்கணும்ல, எதுவுமே இல்லை. அதனால எல்லாருக்குமே எல்லா இதுலையும் டவுட் வந்துச்சு. இதில் விஜய்க்கு உண்மையான இது யாருன்னு தெரிஞ்சே போச்சு. இவளை பற்றின நியூஸ் வந்து எப்படியோ நியூஸ் பேப்பரில் வந்துடுது, இவ சரியான திருடி அப்படின்னு சொல்லிட்டு. எங்கெங்கே பணக்காரங்க இருக்காங்களோ அவங்கள ஏமாற்றி அவங்க வீட்டில் போய் சொத்து பத்து எல்லாத்தையும் ஆட்டியை போட்டு அவங்கள ஏமாத்துறதா இவளோட வேலை. அந்த இது வந்து இப்போ நியூஸில் வந்திருக்கு. ஏன்னா இவங்க எங்கெங்கே கைவரிசையை காட்டியிருக்காங்கன்னா, நல்ல பெரிய பெரிய பணக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டிலலாம் போய் திருடுறது, அவங்கள ஏமாத்துறது, அவங்க சொத்தெல்லாம் அபகரிக்கிறது, இதுதான் இவங்களோட வேலையை. அதை கண்டுபிடிச்சி நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இவளை கரெக்டான நேரத்தில் போலீஸில் ஒப்படைச்சிடணும், அப்போ தான் நம்ம பிரச்சனையெல்லாம் தீரும். அதுக்கப்புறமா நான் மல்லி வெண்பா இவங்க மூணு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அப்போ தான் ஒரு இது கிடைக்கும், இல்லைன்னா நாங்கள் நடுத்தெருவில் நிற்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அவளை ஜெயிலில் தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இவங்க பிளான் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதிரேசன் இருக்கவே நடக்கவே நடக்காது. என்னதான் வேற ஆளாக இருந்தாலும் அவள் என் பொண்ணு மாதிரியே இருக்கா, இத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கா, அதனால அவளை விட்டு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை, அதனால் எங்கள் பொண்ணோட தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பிடிவாதமாக இருக்காரு. ஆனால் அவரை மனசை மாற்றுறது எப்படின்னு தெரியாமல் எல்லாம் முழிச்சுன்னுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.